வணக்கம். ஆஹா கல்யாணம் சீரியலில் மகாலட்சுமி உள்ளே வந்து உட்காராங்க. கையில் மருதாணி வச்சுக்கிட்டு சூர்யா வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காரு. எனக்கு குடிக்கிறதுக்கு கொஞ்சம் தண்ணி வேணும், அவங்க பக்கத்தில் தண்ணி இருக்குது, எனக்கு கொஞ்சம் எடுத்து கொடுங்கன்றாங்க. அப்போ இவர் சொல்கிறார், நீ எடுத்து குடின்ட்டு. நான் கையில் மருதாணி போட்டிருக்கேன், எனக்கு எடுத்து கொடுக்க மாட்டீங்களான்னு சொன்னோன்னே, ஏன் நீ கீழே வந்து அங்கேருந்து யார்கிட்டயாவது கேட்டு வாங்கி குடிச்சிட்டு வர வேண்டியது தானன்ட்டு. சரி அவரும் தண்ணி எடுத்து வந்து கொடுக்குறாரு இந்தான்ட்டு. என்னால் குடிக்க முடியாதுன்னு தானே உங்களை கேட்டேன், நீங்களே வாயில் ஊற்றுக்கணுன்னு இவரும் ஊற்றுறாரு. அவங்க குடிக்கிறதுக்கு முன்னால் இவர் ஊற்றிக்கிட்டே இருக்காரு. கீழெல்லாம் போயிடுது. இவங்களுக்கு இரும்பல் வருது. சரி நீயே குடிச்சிக்கொண்டு அவர் வச்சுட்டு திரும்பிடுறாரு. அந்த இடத்துல கீழே போன கீழெல்லாம் தண்ணியாக இருக்குது. அவங்க எழுந்துக்கிறாங்க. எழுந்தோடனே இவங்க விழ போகிறாங்க. இவங்க வந்துட்டு சூர்யா பிடிச்சிக்கிறாங்க. இவரோட சர்ட்டெல்லாம் கராய் போகுது. இவர் திட்டுறாரு. அப்போ இவங்க சொல்கிறாங்க, இந்த மாதிரி தான் முன்ன நீங்கள் வந்துட்டு என் மேலே விழ பார்த்தீங்க, அப்போ நான் பிடிச்சிக்கினேன், அதே மாதிரி தான் இப்போ நான் வந்துட்டு ச கால் சறுக்கி தண்ணியில் நீங்கள் இதை கீழே ஊற்றி விட்டுட்டீங்களே, அந்த தண்ணியில் சறுக்கி தான் நான் வந்து விழுந்துட்டேன், இந்த கலர் கூட ரொம்ப நல்லா இருக்குதுன்ட்டு இவங்க சொல்கிறாங்க. இவர் எரிச்சலோடு திட்டிகிட்டே போகிறாரு. வெடிகால் ஆகுது. ஐஸ்வர்யா எழுந்து பார்க்குறாங்க. ஃபோன் எடுத்து பார்த்தாக்கா நாலு மணியாக இருக்குது. நமக்கு பசி எடுக்குது, என்ன பண்ணுன்னு தெரியல, காஃபி அது குடிக்கலான்ட்டு இவங்க அவங்க மாமியாருக்கு ஃபோன் பண்ணுறாங்க. சித்ரா கேட்குறாங்க, இந்த நேரத்தில் எதுக்காக ஃபோன் பண்ணனிட்டு. அத்தை எனக்கு படி பசி எடுக்குது, சாப்பிடணும் போல இருக்குது, ஆனால் எனக்கு காஃபி மட்டும் போட்டு வந்து கொடுக்க முடியுமான்னு அவங்க திட்டுறாங்க. காலையில் போட்டு வந்து தரேன்னுட்டு. இல்லை அத்தை எனக்கு இப்போ தான் வேணும், இல்லாட்டி நானும் வேணா தாத்தா கிட்ட சொல்லட்டுமானும் போது அதெல்லாம் எதுவும் சொல்லி வைக்காதன்ட்டு அவங்க பதறி போயிட்டு காஃபி எடுத்து வந்து கொடுக்குறாங்க. அவங்க குடிச்சு பார்த்துட்டு சக்கரை கம்மியாக இருக்குது, இன்னும் கொஞ்சம் சக்கரை போட்டுட்டு வாங்கன்றாங்க. அவங்களும் போயிட்டு புலம்பிக்கிட்டே சக்கரை போட்டு கலக்கி எடுத்து வந்து கொடுக்குறாங்க. நீ கீழே இருந்து தானே வந்தீங்க, ரெண்டு பிஸ்கெட் எடுத்துகிட்டு வந்துடலாமே சொல்லும் போது அதெல்லாம் நான் மறந்துட்டேன், இப்போ நீ இதை கூடிய காலையில் சாப்பிடுவேன்ட்டு அவங்க பொழுது விடிஞ்சு அவங்க எரிச்சலோடு வந்து கேட்குறாங்க, எதுக்கு அத்தாலும் எதுக்காக நீ எப்போ பாரு எனக்கு ஃபோன் பண்ணிக்கிட்டு இருக்க, எப்போ பாரு உனக்கு வேலை செய்யுது என்னோட வேலையா, எனக்கு என்ன ஓடி ஓடி செய்கிற அளவுக்கு வயசாக இருக்குதுன்ட்டு அவங்க கேட்குறாங்க. இருங்க அத்தை இருங்க, நானும் உங்களை வேலை வாங்குறதுக்காக கூப்பிடல, உங்கள் பையன் பண்ணி வச்சிருக்க வேலைக்காக தான் கூப்பிட்ருக்கேன்ட்டு என்ன பண்ணிட்டான்ட்டு கேட்டோன்னு அவரும் வரட்ட இருந்தோன்னு கௌதமும் வந்து நிற்கிறாரு. பாருங்க இந்த மாத்திரையை பாருங்க, அவர் என்ன வேலை பண்ணி வச்சிருக்காரு பாருங்கன்ட்டு அந்த மாதிரி கௌதமும் அவங்க அம்மாவும் வாங்கி பார்க்குறாங்க. எக்ஸ்பைரி ஆன மாத்திரையை எனக்கு வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்கீங்களா, இதனால என்னோட குழந்தைக்கு எனக்கும் ஏதாவது பிரச்சனை ஆனால் என்ன பண்ணுறது, நான் சாகணுன்றது அந்த மாத்திரையை அவர் வாங்கி கொடுத்துருக்காரா அப்படின்னு கேட்டுட்டு அவங்க மாத்திரை வாங்கி பார்க்கறதெல்லாம் இவங்க வீடியோ எடுக்கிறாங்க. அதை வீடியோ எடுத்துகிட்டு உடனே அவங்க பதறிக்கிட்டு இருக்காங்க அந்த மாத்திரையை பார்த்துட்டு. அதுக்குள்ளார அவங்க அவங்கள வீடியோ எடுத்துகிட்டு இவங்களையும் செல்ஃபியாகவே வீடியோ எடுத்துக்கிறாங்க. பாருங்கள் என்னோடய புருஷன் அந்த மாத்திரையை வாங்கி எனக்கு கொடுத்து கொல்ல பார்க்குறாரு, இதுக்கு எங்கள் அத்தை தான் சாட்சின்ட்டு அவங்க அதை வீடியோ எடுக்கிறாங்க. அதை பார்த்தது இவங்க ரெண்டு பேரும் பதறி போகிறாங்க. இதே நேரத்தில் கோடீஸ்வரி வெளியில் வராங்க. தோட்டத்தில் வெளியில் உக்காந்து பேப்பர் படிச்சுக்கிட்டு இருக்காங்க ராஜலட்சுமி. அங்கே வந்துட்டு இவங்க சம்மந்தின்ட்டு வந்து நிற்கிறாங்க. எதுக்காக இங்கே வந்தேன்ட்டு கேட்குறாங்க. நானும் உங்கள் எதிர்க்க வந்து நிற்கிறதுக்கு அருகதை இல்லைன்ட்டு உங்களோட பார்வை தெரியுதுன்னு சொல்கிறாங்க. அவங்க எழுந்து நிற்கிறாங்க. அப்பா சொல்கிறாங்க, என்னோடய பொண்ணுக்கு உங்களோட பையனை கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்கு பிடிக்கல, என் பொண்ணு முதல்ல உண்மையை சொல்லிட்டா, அப்படி இருந்தோம் உங்களுக்கு கௌரவம் கெட்டு போகன்றதுக்காக என் பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்க, உங்கள் பையனுக்கு பிடிக்கல நல்லாவே தெரியுது, அப்படி இருக்கும்போது எப்படியா இருந்தால் நல்லா இருக்குதா, நீங்கள் உங்கள் பையன்கிட்ட சொல்லக்கூடாதா, அந்த குழம்பு இந்த குடும்பத்துக்கு நீங்கள் தான் தூண் மாதிரி இருக்கீங்க, நீங்கள் நான் எல்லாருமே அலறாங்க. நீங்கள் உங்களை நம்பி தான் அந்த குடும்பமே ஓடிக்கிட்டு இருக்குது. அப்படி இருக்கிற நீங்கள் உங்கள் பையனை மட்டும் எப்படி எதுவுமே சொல்லாமல் அவனை அப்படியே விட்டு வச்சுருக்கீங்களே. என்னோட பொண்ணு இந்த இடத்துல வேலைக்காரியாக மட்டும்தான் இருக்குமா? என் பொண்ணு கல்யாணம் அனுப்பவே வேணான்ட்டு நீங்கள் அன்றைக்கே அனுப்பிட்டு இருந்தால் நான் சந்தோஷமாக என் பொண்ணை வச்சு வாழ்ந்திருப்பேன். ஆனால் இப்போ அவ்வளோ இத்தனை நாளாக நீங்கள் வேலைக்காரியை வச்சுருக்கீங்க, அவங்க ரெண்டு பேருமே சந்தோஷமாக வாழ விட மாட்டீங்களா? நீங்களாக சொல்லக்கூடாதான்னு கேட்குறாங்க. அதெல்லாம் நீங்களாவே பண்ணிக்கிட்டது, நான் எதுவும் அவங்கள தொந்தரவு பண்ணல, அவங்க இஷ்டம், அவங்க ரெண்டு பேரும் முடிவுன்னு சொல்கிறாங்க. அவங்க ரெண்டு பேரும் முடிவுனாக்கா எப்படி பார்த்தாலும் நீங்கள் உங்களோட வளர்ப்புன்னு தான் சொல்லுவாங்க, அதுக்கு நீங்களும் காரணமாக இருப்பீங்கன்னு தான் சொல்லுவாங்க. நீங்கள் சொல்லக்கூடாத மாப்பிள்ளை கிட்ட அவங்க சந்தோஷமாக வாழணுன்னுட்டு எனக்கும் பேர குழந்தைய பார்க்கணுன்ட்டு மனசு துடிக்குது. ஆனால் நீங்கள் அவங்கள ரெண்டு பேர்கிட்ட சொல்லி வாழ வச்சிங்கன்னா அவங்க சந்தோஷமாக வாழ்ந்த கதை பார்த்து நானும் சந்தோஷப்படுவேன், இந்த குடும்பத்தில் இருக்கணும் நீங்களும் சந்தோஷப்படுவீங்க. ஆனால் அந்த மனசு உங்களுக்கு இல்லை. ஒன்று நீங்கள் அவங்க ரெண்டு பேர் சந்தோஷமாக வாழ சொல்லி நீங்கள் அட்வைஸ் பண்ணுங்கள், இல்லாட்டி நீங்கள் என்னோடய பொண்ணை என் கூட அனுப்பிடுங்க, இது ரெண்டில் ஏதாவது ஒன்று செய்யுங்கன்னுட்டு அவங்க சொல்லிட்டு போய்ட்றாங்க. அதை கேட்டது எங்களுக்கு குற்ற உணர்ச்சி ஆகுது. இவங்க முழிச்சுக்கிட்டு நிற்கிறாங்க. ராஜலட்சுமி இதோட முடியுது. நன்றி, வணக்கம்.